இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு Thakkali kulambu தான் பண்ண போறோம். Thakkali kulambu பண்ணோம்னா அன்னைக்கு Thakkali kulambu சாதத்தோடையும் சாப்பிடலாம். தக்காளி மலிவா இருக்கிற டைம்ல தக்காளி தொக்குலாம் வச்சு சாப்பிடுவோம். இது வந்து Thakkali kulambu வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். chapathi, idli, dosai இந்த மாதிரி இதுக்கும் நல்லா இருக்கும். நான் அந்த ஒரு குழம்பு வச்சாலே மத்தியானத்துக்கு சாப்பாடு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தது அப்படின்னம்னா இதுக்கு chapathi போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையவே வைப்பேன். இந்த Thakkali kulambu வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். குழம்புக்கு வந்து ஒரு மசாலா வந்து அரைக்கணும். மசாலாவை அரைச்சிட்டாலே குழம்பு ரெடி ஆயிடுற மாதிரி தான். எல்லாத்தையும் வதக்கி போட்டு அரைச்சிட்டு நம்ம தாளிக்க போறோம். அதான் குழம்பு. இப்போ வந்து நான் வந்து இந்த போடுற பொருள் எல்லாம் சொல்லிடுறேன். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். அடுப்பு நல்லா ஸ்லோவாக வச்சிருக்கேன். ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட கடல் பாசி, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போடுறேன். பிரிஞ்சி இலையை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு மூணாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது லேசாக வறுபட்டு வாசனை வரட்டும். இந்த மசாலா லைட்டாக வாசனை வந்த உடனே நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துட்றேன். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கிட்டே வருங்க. இல்லைனாக்கி கருகிட்டு அப்படின்னம்னா குழம்பு வந்து கருகுல வாசனை வந்துடும். அதனால டேஸ்ட் நல்லா இல்லாமல் போயிடும். இப்படி லைட்டாக ரொம்ப ஸ்லோவாக அடுப்பை வச்சுட்டு வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 7-8 முந்திரி பருப்பு போடுறேன். ஒரு 10, 11, 12 பல்லு பூண்டு சேர்த்துறேன். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை வந்து நான் ரெண்டு ரெண்டா கீறி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் வந்து இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துட்டு நான் அடுத்து தக்காளியை போடும்போது நான் இன்னும் கொஞ்சம் வெந்து வந்துடும். நான் வந்து தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளி நல்ல பெரிய சைஸ் தக்காளி, இந்த மாதிரி இந்த அளவுக்கு பெரிய சைஸ் தக்காளி. அளவுன்னு சொன்னோம்னா அன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவு கிட்ட தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை வந்து உள்ள சேர்த்துறேன். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வெந்து வரணும். அதனால அதையும் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கிட்டே நல்லா வேக வைப்போம். இந்த தக்காளி வந்து இந்த முக்கால் வாசி வெந்திருக்கு. முக்கால் வாசி வெந்த உடனே நான் இதுல வந்து தேங்காய் சேர்த்துறேன். தேங்காய்னோம்னா இப்படி கையால ஒரு குத்து போட்டிருக்கேன். அதாவது ஸ்பூன் கணக்கு சொன்னோம்னா அன்னைக்கு ஒரு 4-5 ஸ்பூனுக்கு தேங்காய் கிட்ட இருக்கும். இந்த அளவு எடுத்துட்டு அந்த தேங்காயோட இன்னும் கொஞ்சம் நேரம் தக்காளி வதங்கி வரணும். தேங்காயும் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிறத பார்ப்போம். நான் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் கிட்ட போடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அது ரெண்டும் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை ரெண்டையுமே உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கலர் மாறி லைட்டாக செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கலர் மாறினா ரொம்ப செவந்து வரக்கூடாது. இந்த வெங்காயம் வெந்திருக்கணும். லைட்டாக செவந்து வந்ததுன்னு அன்னைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துறேன். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். இதையும் அப்படியே எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு பெரட்டிடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுட்டு அப்படியே எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அந்த மிளகாத்தூள் கருக விட்டுறாதீங்க. கருகிறதுக்கு முந்தி அப்படியே இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து ஊற்றிடுறேன். அரைச்சி வச்ச விழுது வந்து இந்த அளவுக்கு அரைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் ஓரளவு மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தகுந்த குழம்புக்கு தகுந்த உப்பையும் உள்ளே போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த குழம்பு வந்து திக்காக தான் இருக்கணும். நல்லா கெட்டியாக இருந்தால் தான் தக்காளி குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தக்காளி குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னு கேட்டோம்னா நல்லா ஏற்கனவே நல்லா வேக வச்சிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டோம்னா இந்த தக்காளியோட நம்ம ஏற்கனவே வதங்கியிருக்கு, இருந்தாலும் ரொம்ப நேரம் ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் இந்த எண்ணெயும் பிரிஞ்சு வரும். அப்போ இந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா கலந்து கலந்து அப்பப்போ திறந்து திறந்து கலந்து விட்டுருக்கேன். இப்போ வந்து நான் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழம்பும் நல்லா கெட்டி ஆகிட்டு நான் வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். திருப்பி ஒரு நல்ல அடுப்பை மொத்தமாக ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக வந்து நல்லா கெட்டி ஆகிடும் குழம்பு வந்து. இந்த குழம்புக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த தக்காளி வந்து நம்ம போடும்போது தக்காளி வந்து புளிப்பான தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்கி இந்த மிளகாத்தூளோட அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். கொஞ்சம் தக்காளி வந்து இப்போ தக்காளியில் புளிப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னம்னாக்கி நான் போட்ட 1.25 ஸ்பூன் கிட்ட, நான் 1.25 ஸ்பூன் போட்டேன். திருப்பியும் வந்து எனக்கு டேஸ்ட் பண்ணிவிட்டு காரம் பத்தலைன்னு திருப்பி ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட போட்டேன். 1.5 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நீங்கள் வந்து புளிப்பு தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி காரப்பொடி வந்து கூடி குறைச்சி போட வேண்டி வரும். அதை வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து இந்த அளவுக்கு இப்படி திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் இந்த மாதிரி இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தியில் சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் கரெக்டான இதாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி சட்னி தக்காளி குழம்பை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.